Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். 1 சாமுவேல் 1:17. நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நாம் கர்த்தரிடம் செய்யும் ஒவ்வொரு விண்ணப்பங்களும் அவர் கேட்டு அதற்கு பதில் தந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். விசேஷமாக நாம் செய்கின்ற விண்ணப்பங்கள் அவருடைய சமூகத்தில் எட்டிற்று, அவருடைய செவிகளிலே ஏறிற்று. நாம் செய்கின்ற ஒவ்வொரு விண்ணப்பங்களும் வீண் போவதில்லை. கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டு நமக்கு பதில் தந்து நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். கர்த்தரோடு பேசுவது இந்த ஜெபத்தின் வாயிலாகத்தான். எனவே நாம் விண்ணப்பம் செய்யும் பொழுது கர்த்தருக்கு நாம் பெற்ற நன்றிகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக நன்றிகளை ஏறெடுப்போம். அது மட்டுமல்ல, நமது விண்ணப்பங்களையும் வாஞ்சைகளையும் இருதயத்தின் எண்ணங்களையும் கர்த்தரிடம் எடுத்து சொல்லுவோம். அப்பொழுது அவர் அவைகளை கேட்டு அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி நம் வாழ்விலே நிறைவேற்றி நம்மை ஆசீர்வதிப்பார். இப்படியாக கர்த்தர் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நாம் பண்ணுகின்ற ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் அவர் நமக்கு அருளி செய்வாராக. ஒருவேளை தாமதம் ஏற்படலாம், ஒருவேளை நீண்ட காலம் காத்திருக்கலாம். ஆனாலும் கர்த்தருடைய சித்தம் நம் வாழ்விலே நிறைவேறியே தீரும். அது மட்டுமாக பொறுமையுடன் கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். இப்படியாக கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீ கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு தந்தருள்வார் என்ற உறுதிப்பாட்டை கொடுத்ததற்காக நன்றி அப்பா. எங்கள் விசுவாசத்தை இன்னும் அதிகரிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உம்மிடம் வைக்கும் எல்லா விண்ணப்பங்களையும் நீர் கேட்டருளி உமது தயவுள்ள சித்தத்தின்படி எங்களுக்கு தந்தருள்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்துக்கொள்ளும். எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவும் நாங்கள் உம்மிடம் ஒப்படைக்கிறோம். எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலுயா. God bless you all.